Hello friends, welcome to Annikasree Collections. இன்னைக்கு நாம காதி காட்டன்ல வந்துட்டு கம்மி ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து சாரீஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்க, டார்க் ப்ரௌனும் இல்லாமல் மெரூனும் இல்லாமல் கலந்த கலர் இது. பாடி ஃபுல்லாக இந்த டிசைன் வந்து ஃப்ளவர் டிசைன் வந்துடும். இது வந்து பல்லு சில்வர் கலர்ல நமக்கு வச்சு பல்லு கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த மா இந்த சில்வர் கலர்ல நமக்கு போ பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக ஒரு சாரீ மட்டும் பிரிக்கிறேன். பாடி ஃபுல்லாக இந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்திருக்கு. கீழே கால் பகுதிக்கு இந்த டிசைன்ஸ் வந்து நமக்கு silver colour, same silver colour border கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த கிளாத்லேயே ஒரு விதமாக ஷைனாக இருக்கும் இந்த கிளாத்து. இது பல்லு பிளைனாக நமக்கு பிளவுஸ் வந்துடும். பிளைனாக பிளவுஸ் வந்துடும். சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் தான் இப்போ நான் அடுத்து காட்ட போகிற சாரீஸ் எல்லாமே. சூப்பரான கலரு. நம்ம காதி காட்டனுக்கு நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. பாருங்க, இந்த கலர் ஒரு ரொம்ப டார்க் நேவி ப்ளூ இல்லாமல் அதை விட கொஞ்சம் லைட்டாக இருக்கு. பாருங்க, ஃபுல்லாக பாடி பார்ட் வந்துடும். பல்லு இந்த கலர் இந்த டிசைனில் வந்துட்டு பிளைனாக ப்ளவுஸு சில்வர் கலரில் நமக்கு பார்டர் வந்து போத் சைட்ஸும் வந்துடும். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சிம்பிளான கலரு, அதில் இந்த ஃப்ளவர் டிசைன் கொடுக்கவும் அவ்வளோ அழகாக ஆயிடுது. Just four ninety friends with free ஷிப்பிங்கோட. பாருங்க, நல்ல ஒரு பிங்க், ராணி பிங்கை விட கொஞ்சம் லைட்டாக இருக்கும். இது பாடி டிசைனு. பல்லு பாருங்க, இது பல்லு இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது பிளவுஸ் பிளைனா. பியோர் காட்டன்னும் நம்ம நிறைய போட்டிருக்கோம் நம்ம சேனல்ல. நீங்க வந்து பியோர் காட்டன் பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான cotton sarees இருக்கு. எல்லாமே ஹண்ட்ரட் கவுண்ட்டு சூப்பராக இருக்கும். இது பாருங்க, நல்ல ஒரு மெரூன் மெரூன் குங்குமம் குங்குமம் கலர் சொல்லுவோம்ல, அந்த கலர்ல இது பாடி டிசைனு. சில்வர் கலர்ல நமக்கு எல்லா எல்லாத்துலேயுமே வந்து போத் சைட்ஸும் நமக்கு வந்துட்டு சில்வர் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. இது பல்லு.
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஜஸ்ட்டு ஃபோர் நைன்ட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இது ப்ளவுஸு, நீங்கள் இந்த சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபோர் நைன்ட்டி நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பரான கலர்ஸு. இது ப்ளூ பாருங்க, இது பாடி கலர், இது பல்லு பார்ட். சூப்பராக ஃப்ளீட்ஸ்லாம் அவ்வளோ நல்லா கம்ஃபர்ட்டாக வரும். நீங்கள் டிரான்ஸ்பரன்சியுமே இருக்காது. நீங்கள் இந்த கலர்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா டார்க் கலர்ஸாக நான் காட்டிகிட்டு இருக்கேன். நல்லா டிரான்ஸ்பரன்சியுமே உங்களுக்கு இருக்காது. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வந்திருக்கும். Blouse four ninety friends with free ஷிப்பிங்கோட. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சாண்டல் கலர் எவ்வளோ சூப்பராக இருக்காங்க. பாடியில் அந்த டிசைன், பல்லு அந்த டிசைன் வந்துடும். சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லா கலர்ஸுமே ரொம்பவுமே நல்லா இருக்கும். வந்து கிரேல பாடி கலர், இந்த பாடி கலர்ல இந்த டிசைனை, இது பல்லு. ப்ளவுஸ் வந்து பிளைனாக வந்திருக்கும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. லைட் கிரே, கிரே கலர்லாம் வந்துட்டு அவ்வளோ சூப்பரான கலரு. யார் வேணாலும் கட்டலாம். எல்லா ஸ்கின் டோனுக்கும் நமக்கு மேட்ச் ஆகிறோம் பாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லாமே வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நம்ம சாரீஸ் காட்டியிருக்கோம். ஃபோர் நைன்ட்டி ஷிப்பிங் ஃப்ரீயோட. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள்.